ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷத்தில் டிசம்பர் ஏழாம் தேதி முக்தா எஸ் சுந்தர் அவரோட டைரக்ஷனில் வெளிவந்த படம் தான் வந்து எதிர்காற்று. இந்த படத்தில் நடித்த நடிகர்களாக இப்போ எப்படி இருக்காங்க, அவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த படத்தில் கதாநாயகனா நாவல் ஆசிரியரா ராம் நரேந்திரன் அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவர் தான் வந்து கார்த்திக். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து முப்பது. இந்த படத்தில் கதாநாயகியா பத்திரிகை நிருபரா அனிதா அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவங்க தான் வந்து கனகா. இவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு வந்து பதினேழு. ஜனா அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவர் தான் வந்து ஆனந்த் பாபு. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து இருபத்தி ஏழு. ஆனந்த் பாபுவோட அப்பாவா நடித்தவர் தான் வந்து ரா சங்கரன். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து ஐம்பத்தி எட்டு. இவர் டிசம்பர் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. ஆனந்த் பாபுவோட அம்மாவா நடித்தவங்க தான் வந்து எம் என் ராஜம். இவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு வந்து ஐம்பது. ஆனந்த் பாபுவோட தங்கச்சியா கீதா அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவங்க தான் வந்து சித்ரா. இவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு வந்து இருபத்தி அஞ்சு. இவங்க ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல வந்து இறந்துட்டாங்க. ரயில்வே ஊழியராக நடித்தவர் தான் வந்து வெண்ணிற ஆடைமூர்த்தி. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து ஐம்பத்தி நாலு. ஆர் கே தேவராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவர் தான் வந்து ஆனந்தராஜ். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து முப்பத்தி ஒன்று. வக்கீலா சந்திரசேகர் அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவர் தான் வந்து வி கே ராமசாமி. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து அறுபத்தி நாலு. இவர் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்தில் வந்து இறந்துட்டாரு. வி கே ராமசாமி வீட்டு வேலைக்காரரா கமலக்கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவர் தான் வந்து கவிதாலயா கிருஷ்ணன். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து முப்பது. வி கே ராமசாமி குடியிருக்க வீட்டில் ஹவுஸ் ஓனராக நடித்தவங்க தான் வந்து மனோரமா. இவங்க இந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களோட வயசு வந்து ஐம்பத்தி மூணு. இவங்க அக்டோபர் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்தில் வந்து இறந்துட்டாங்க. மாசி அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவர் தான் வந்து லிவிங்ஸ்டன். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து முப்பத்தி மூணு. மினிஸ்டரா அழகேசன் அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவர் தான் வந்து சந்தான பாரதி. இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து முப்பத்தி ஆறு. பிரான்சிஸ் அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவர் தான் வந்து வாத்தியார் ராமன். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து ஐம்பத்தி எட்டு. இவர் நவம்பர் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துல வந்து இறந்துட்டாரு. பத்திரிகையாளராக சந்திரமூர்த்தி அப்படிங்கிற கேரக்டரில் நடித்தவர் தான் வந்து டெல்லி கணேஷ். இவர் இந்த படத்தில் நடிக்கும்போது இவரோட வயசு வந்து நாற்பத்தி ஆறு. உங்களில் யாருக்கெல்லாம் எதிர்காற்று இந்த படம் பிடிக்கும், இந்த படத்தில் எந்த கேரக்டர் உங்களோட ஃபேவரட் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.